15,000 சட்டக்கல்லூரி மாணவர்களுமே வழக்கறிஞர்களாக வருவதில்லை.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
நம்முடைய தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற வழக்கறிஞர்களுடைய எண்ணிக்கை 1,75,000 தான் இன்னைய தேதி வரைக்கும். அதே போல் ஆண்டுக்கு பதிகின்றவர்கள் 9,000 பேர் தான். அதனால் பாதி பேர் வெவ்வேறு தொழில்களுக்கு சென்று விடுகிறார்கள். எனவே வழக்கறிஞர் தொழிலை தாங்கள் வேறு தொழில்களுக்கு செல்வதற்கு இதை ஒரு அடிப்படை கல்வியாக அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் சட்டக்கல்லூரியுடைய மாணவர்களுடைய எண்ணிக்கை 15,000 இருக்குது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இன்றைக்கு நம்முடைய அரசாங்கத்தினுடைய நீதி நிர்வாகத்தினுடைய நிலை என்பது ஒரு எந்த இடத்தில் நீதிமன்றம் தேவை, கட்டிடங்கள் தேவை, பணியாளர்கள் தேவை, இவற்றையெல்லாம் உயர்நீதிமன்றம் தான் தேர்ந்தெடுத்து நமக்கு அனுப்புகிறார்கள்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
அங்கே இதற்காக பல்வேறு கமிட்டிகள் வைத்திருக்கிறார்கள். அந்த கமிட்டிகளுடைய பரிந்துரைகளினுடைய அடிப்படையிலே அரசாங்கம் அதற்கான நிதியினை ஒதுக்குகின்றதை தவிர வேறு எந்த அதிகாரமும் நமக்கு கிடையாது. நாம் நினச்சா எந்த ஊர்லேயும் கோர்ட் திறக்க முடியாது. ஒன்று, உயர்நீதிமன்றத்துடைய பரிந்துரையினுடைய அடிப்படையிலே தான் நாம் நீதிமன்றங்களை திறக்க முடியும். எங்கே நீதிமன்றங்கள் வேண்டும் என்பதை உயர்நீதிமன்றம் அப்போதைக்கு அப்போது நமக்கு குறிப்பாக அனுப்புவார்கள். இதற்காக மாவட்ட நீதிபதி, அதே போல் அது மாவட்டத்துக்கான உயர்நீதிமன்றத்துடைய பொறுப்பு நீதிபதி போன்றவர்களாக இருக்காங்க. எல்லார்ட்டையும் வக்கீல் வழக்கறிஞர் சங்கம் மனு கொடுக்குது, அதனுடைய அடிப்படையில் வருது. கிட்டத்தட்ட நிறைய ப்ரப்போசல் வருது. ஆனால் நிதி நிலைமைக்கு ஏற்ப நாம் செய்கிறோமே தவிர இந்த ஊருக்கு கோர்ட்டு கொண்டு வாங்கன்னு நம்ம கேட்க முடியாது. ஆனால் வருகிற மனுக்களை உயர்நீதிமன்றத்துக்கு அனுப்பி அவர்களை பரிசீலனை செய்ய சொல்லுகிற உரிமை நமக்கு உண்டு. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாங்கள் ஆட்சியில் இருக்கிற போது கேஸ் போடல, ஆட்சியை விட்டு போனதுக்கப்புறம் கேஸ் போட்டோம்னு சொன்னாங்க. மாண்புமிகு உறுப்பினர்கள் நினச்சி பார்க்கணும், அவங்க போட்டது 2008. அப்போ யார் ஆட்சியில் இருந்தது?
2008 கலைஞர் ஆட்சி.
நாங்கள் ஆட்சியை விட்டு போனதுக்கப்புறம் கேஸை போட்டோம்னு சொல்கிறீங்க. 2013 நீங்களும் ஆட்சியில் இல்லாத போதான் போட்டீங்க, நாங்களும் ஆட்சியில் இல்லாத போதான் போட்டோம். அது நீங்கள் ஆட்சியில் ஏதோ இருக்கிற போது போட்டதா போல சொல்கிறீங்க, அது ஒன்று. அடுத்தது வருவாய்த்துறை சேர்க்கப்பட்டது எதனால? அந்த இடம் யாருக்கு சொந்தம் அப்படிங்கிற பிரச்சனையே வந்துச்சு. அது ஜமீன்தாரி நிலம். அந்த ஜமீன்தாரி நிலம் ராமநாதபுரம் ராஜாவுக்கு ஒப்படைக்கப்பட்டது. அது இங்கே இருக்க மைல் ஸ்டோன் 1250ங்கிற நம்பர், 285 ஏக்கர், அது பட்டா எல்லாமே ராமநாதபுரம் ராஜாவுக்கு கொடுக்கப்பட்டது. என்ன, அதனால வருவாய்த்துறைக்கு தான் அது அங்கே கேஸ் நடத்துகிற உரிமை என்பதால் வருவாய்த்துறை அங்கே சேர்க்கப்பட்டது.
இல்ல, முழுமையா அமைச்சர் பதில கேட்டதுக்கு அப்புறம் எழும்புங்க, உட்காருங்க. அமைச்சர் பதில் சொல்லி உட்காரட்டு.
அதனால கச்சத்தீவு பிரச்சனை பொறுத்த வரைக்கும் 1974 பிரச்சனை. நீங்கள் கோர்ட்டுக்கு போனது 2008, நாங்கள் போனது 2013 சொன்னாலும் தீர்மானம் எப்ப கச்சத்தீவு ஒப்படைக்கப்பட்டது என்கின்ற அறிவிப்பு வந்ததோ அடுத்த நாளே அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி இதற்கு தமிழக மக்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள், தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ளாது, எங்களை இதை பொறுத்து இதை கேட்கவே இல்லை என்கின்ற தீர்மானத்தை மறுநாளே துணிச்சலோடு போட்டவர் மாண்புமிகு தலைவர் கலைஞர் என்பதை முதலமைச்சராக இருந்த பொழுது மறந்து விடாதீர்கள். அதனால கச்சத்தீவு பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இது ஒட்டுமொத்த தமிழகத்துடைய பிரச்சனை.
மாண்புமிகு
எல்லோரும் இணைந்து போராடுவோம், மீட்போம், அந்த மாதிரி வச்சுக்க. அடுத்ததாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு சொன்னீங்க. இல்லை இல்லை சொல்லிப்படுறேன், 2-3 பாயிண்ட் தானே.
இல்ல உட்காருங்க, சொல்லி பதில் வாங்கிடுங்க அவன் உறுப்பினர்.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு அது சென்சஸ். சென்சஸ் என்கிறது யார்கிட்ட இருக்கு? மத்திய ஒன்றிய அரசிடம் இருப்பது சென்சஸ் சப்ஜெக்ட், மாநில அரசுடைய சப்ஜெக்டில் சென்சஸ். சென்சஸில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் தான் செல்லுபடியாகுமே தவிர, நாம் வந்து ஒரு டேட்டா எடுக்கலாமே தவிர அந்த டேட்டாவுக்கு அங்கீகாரம் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் சென்சஸ் எடுத்தால்தான், அதிலே ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால்தான் செல்லுபடியாகும். இங்கே பீகாரில் எடுத்ததெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டில் போய் நிற்கிது, எல்லாமே ஸ்டே ஆகியிருக்கே தவிர எதுவுமே இன்றைக்கு இதில் கிடையாது, வேலிடிட்டியில் கிடையாது. எந்த மாநிலத்தில் இன்றைக்கு அமுல்படுத்தி இருக்கிறார்கள் கிடையாது.
நீங்க எப்படி அருள்,
ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்ப்பல்ல. ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கொள்கை.
நீங்க அமைச்சர் பதில கேட்க முடியும்னா கேட்டுக்கிட்டே இருங்க.
அதை கேளுங்க, அதை யார் எடுக்க வேண்டும்? நீங்க கூட்டணியில் இருக்கிற பாஜக அரசு எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அழுத்தம். நீங்கள் தான் எடுக்க வேண்டுமே தவிர இதை மாநில அரசு எடுத்தால் அதுக்கு சட்டப்பூர்வ அங்கீகாரம் கிடைக்காது. எனவே தான் நாங்கள் எடுக்க வேண்டும் என்று சொல்றோம். இப்போ 2026 எடுங்க, அதில் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பை சேர்த்து எடுங்கள், அதில் எங்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் கிடையாது. அடுத்ததாக வழக்கறிஞர் சேம நிதியை பற்றி சொன்னீங்க. அதாவது 2022-23 நாங்கள் 5 கோடி 72 லட்சம் ரூபா கூடுதலாக கொடுத்தோம். ஆண்டுக்கு 8 கோடியை 10 கோடியாக ஆக்கிறோம். அதற்கு பிறகு 2024-25 ஆண்டில் பற்றாக்குறை வந்த காரணத்தாலே 17 கோடி ரூபாயையும் ஒப்படைப்பு செய்திருக்கிறோம். அதாவது 10 கோடி ரூபாய் தவிர 22 கோடி ரூபாயை 22 கோடியே 72 லட்சம் ரூபாய் கூடுதலாக கொடுத்திருக்கிறோம். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சட்டத்துறையில் காலியாக உள்ள இடங்கள் பற்றி சொன்னார்கள். தற்பொழுது மொத்தமாக உள்ள காலி பணியிடங்கள் எண்ணிக்கை 166. தற்பொழுது டிஆர்பி மூலமாக நாங்கள் 24/1/25 என்று நினைக்கிறேன். அன்றைக்கு 124 உதவி பேராசிரியர்களுக்கும் 8 இணை பேராசிரியர்களும் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான அறிவிப்பாணையை வெளியிடச் சொல்லி நாங்கள் அறிவித்திருக்கின்றோம். அதுபடி அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. எனவே காலி பணியிடங்கள் குறித்து எந்த விதமான பிரச்சனையும் இனி வராது.